Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
Vasool Raja MBBS திரைப்படம் மூலமாக கடந்த 2004வது வருஷம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானவங்க நடிகை காஜல் பசுபதி. தொடர்ந்து திஷ்யம், சிங்கம், கோ, மௌனகுரு, கௌரவம், இரும்பு குதிரை, கலகலப்பு 2 இந்த படங்களை நடிச்சிருக்காங்க. தமிழில் பிக் பாஸ் சீசன் நிகழ்ச்சியிலையும் கலந்துக்கிட்டாங்க. 2008 பிரபலமான நடன இயக்குனரான சாண்டியை காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கு இடையில ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக 4 வருடம் கழித்து 2012 விவாகரத்து பெற்றுக்கிட்டாங்க. அப்பப்போ தன்னுடைய வாழ்க்கை பற்றி பேட்டிகள் எல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. அப்படிதான் ஒரு பேட்டியில் பேசும்போது தனக்கு 3-4 காதல் வந்ததாகவும் இது எல்லாமே சாண்டிக்கு தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காதலிச்சவங்க என்னை பெரிய காரணமே அவங்க மேலே நான் அதிகமாக பொசசிவாக இருந்தது தான் அப்படின்னு சொல்லி சாண்டிக்கு பிறகுமே தான் ஒருத்தவங்களை காதலிச்சதாக சொல்லப்படுது. அவங்க மேலேயுமே அதிகமான பொசசிவாக இருக்கக்கூடாதுன்னு நினச்சி முழு ஃப்ரீடத்தோட 2 பேருமே இருப்போம் அப்படின்னு சொன்ன காஜல், ஆனாலும் அவர் நீ அவங்கள காதலிச்ச மாதிரி என்னை காதலிக்கலைன்னு சொல்லி தன்னை அடிச்சதா சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து பேசினவங்க 4 வருடங்கள் தான் ஒருத்தவங்களை காதலிச்சதா சொல்லி அவங்க தன் பிறந்தநாள் அன்னைக்கே தன்னை பயங்கரமாக அடித்தாங்க அப்படின்னும் நைட்டு ஃபுல்லாக அடிச்சுட்டு அடுத்த நாள் தான் அவங்கள அடித்ததா வெளியே சொன்னதாகவும் காஜல் வந்து ரொம்ப சொல்லியிருந்தாங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.